ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். வீடியோ லேட்டாக வர்றதுக்கு காரணம் வந்து என்னோடய மைக் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. அதில் சவுண்டு வந்து எடிட் பண்ண முடியல. ஸோ ரெண்டு மூணு வாட்டி எடிட் பண்ணி போடுறதுனால தான் உங்களுக்கு சவுண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக கேட்குது. இல்லைனாக்கா சவுண்டு ரொம்ப கம்மியாக கேட்கும். அதனால தான் வந்து லேட் ஆகுது வீடியோஸ் வர்றதுக்கு. அப்புறம் புளியோதரை ரைஸ் செஞ்சு காமின்னு சொல்லி கேட்டிருந்தீங்கம்மா, கண்டிப்பாக செஞ்சு காமிக்கிறேன். எனக்கு வந்து டைம் கிடைக்கல. எப்படியும் இன்னும் ரெண்டு நாளில் பண்ணிடுவேன். பண்ணனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வேற என்ன, அரிசி வந்து சாப்பாடு அரிசி கழுவி வைக்கலையான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்லோட் பண்ணதுக்கு. ஷார்ட்ஸுங்கிறனால கொஞ்சமாக தான் கவர் பண்ண முடியுது. ஸோ அதனால் நான் கழ கழுவுற வீடியோ நான் காமிக்கல. கழுவுற வீடியோ காமிச்சாக்கா வீடியோ லென்த்தாக போகும், ஷார்ட்ஸுக்கு வராது, லாங் வீடியோஸில் போட்டுருவாங்க. அதனால தான் வந்து ஷார்ட்ஸில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் கட் பண்ணி கட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிறேன். ஸோ சாப்பாடு அரிசி கழுவுறதுக்கு முன்னாடி அரிசி போட்டது, அப்புறம் வைக்காத வீடியோ மட்டும்தான் காமிச்சேன். கழுவுற வீடியோ உங்களுக்கு காமிக்கல. ஓகே, இப்போ வந்து பாகிஸ்தான்காரங்க வந்து குண்டு த ஷூட் பண்ணாங்கல்ல, ஸோ அதனால் வந்து அங்கே மட்டும் இல்லை, டெல்லியில் கூட எங்களோட வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்படுது. அவங்க பண்ண ஒரு தப்புனால நிறையா மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இப்போ வந்து டூரிஸ்ட் வந்து இப்போ டெல்லி டெல்லி வந்து டெல்லி எல்லாமே டூரிஸ்ட் போகணுன்னாக்கா டெல்லிக்கு வந்துட்டு ராஜ ஜெய்ப்பூர், ராஜஸ்தானு, அப்போ தாஜ்மஹால், ஆக்ரா எல்லா இடத்துக்கும் பார்க்குற போகிற மாதிரி இருந்தாக்கா அந்த மாதிரி வருவாங்க டூரிஸ்ட்டு. ஸோ இப்போ இந்த டைமில் வந்து ஜூன் ஜூலைங்கிறதுல வந்து ஸ்கூல் லீவு. ஸோ நிறைய பேர் ட்ராவல்ஸ் பண்ணுறதுக்காக வருவாங்க, டூரிஸ்ட் பார்க்குறதுக்காக வருவாங்க. ஸோ அந்த இந்த டைமில் வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்தனால டிரைவருங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இங்கேருந்து லாங் ட்ராவலில் போகக்கூடிய எல்லா இடத்தோட பார்சல் ஏதாவது, அதாவது இங்கேருந்து ஃபுட்டு போகிறதும் சரி, அங்கேருந்து அங்கேருந்து ஏதாவது சாமான் வர்றதுனாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து நீ தடைப்படும். நிறையா பேர்த்தோட வாழ்வாதாரங்கள் பால் பா பாதிக்கப்படுது. இதில் உயிர் போனது தான் ரொம்ப மோசம். இருபத்தாறு பேர் இறந்தது தான் ரொம்ப மோசம். ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. பாவம், இப்போ தான் கல்யாணமாகி பாவம் சுற்றி பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ அவங்க இறந்துட்டாங்கிறது மனசு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தாங்கிக்க முடியல. எல்லார் வீட்லேயும் ஒவ்வொரு சந்தோஷங்கள் நிறைஞ்சு, ஒவ்வொரு சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்காகத்தான் வெளியே சுற்றி பார்க்க போகிறதே. அங்கேயே இந்த மாதிரி ஆகும்னு நினச்சாக்கா யார் என்ன பண்ண முடியும்? சரி ஐயப்பனாச்சும், நீ கேட்ட கேள்வி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நீ நேற்றுக்கு அவ்வளோ பெரிய கமெண்ட் பண்ணியிருந்த. லாஸ்ட்டில் அதற்கான கமெண்ட்டுக்கான ரிப்ளை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சின்ன டேவ்லாக் இருக்குது, பார்த்துட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம பேசலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நைட்டு சமையல் வந்து சாம்பார் தான் வச்சுருந்தேன். பூசணிக்காய் கொஞ்சம் கொண்டு வந்திருந்தாரு, பீன்ஸ் கொஞ்சம் இருந்துச்சு, உருளைக்கிழங்கு ஒன்று போட்டு சாம்பார் வச்சிட்டேன். அப்புறம் கோவக்காவும் உருளைக்கிழங்கு கொஞ்சம் போட்டு பொரியல் பண்ணிட்டேன். அப்பளம் ஒரு ரெண்டு கொஞ்சம் பொரிச்சிட்டேன். ஈவினிங் டைம் எல்லோரும் உட்காந்துட்டு இருந்தோம். எல்லோரும் உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லி உட்காந்தாச்சு. பாப்பாங்களுக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு அவங்களும் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. பெரிய ஒரு பக்கத்தில் உட்காந்துட்டா, ரெண்டு பசங்களும் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டாங்க. சாப்பாடு சாப்பிட சொன்னாக்கா தண்ணியே தான் ஜாஸ்தி குடிக்கிறா, தண்ணியே தான் எனி டைமு. ஸோ பிரக்யாவும் ஒரு பக்கத்தில் உட்காந்துட்டா, அவளும் சாப்பிட்டுக்கிறா. நம்மளுக்கு சாப்பாடு எடுத்தாச்சு. எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். நான் சாப்பிடல நினச்சா தக்காளி வந்துருச்சு. ஓ ஸோ ஈவினிங் வந்து எல்லாருமே ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுக்கிறோம். அவங்க அப்பா வரக்கு லேட் ஆயிடுது. சில சமயம் பத்து மணி ஆயிடுது, சில சமயம் பதினோரு மணி ஆயிடுது. அதனால் அவங்க அப்பாவுக்கு வெயிட் பண்ணுறதில்ல. மத்தியானம் தான் என்றைக்காவது ஒரு டைம் வருவார். வந்தாருனாக்கா எல்லாம் உட்காந்து சாப்பிடுவோம். அவங்க அப்பா நானும் பசங்களாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம். அப்புறம் பசங்களெல்லாம் ஒரே சண்டை கட்டிக்கிட்டே தான் சாப்பிடுவாங்க. அப்புறம் காலைல டே விலாக் பார்க்கலாம். அவங்க அப்பா ராகி கம்பு தான் வாங்கிட்டு வந்திருந்தார். நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். காலைல அவங்க அப்பா வந்து எனக்கு கூழ் பண்ணி கொடுன்னு சொல்லி கேட்டிருந்தாரு. சரி நைட்டே ஊற வச்சுட்டு நல்லா ஊறிடுச்சு. இதை கழுவி நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இது வந்து தண்ணியில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொஞ்சமாக தான் அவருக்கு மட்டும் சரி செஞ்சேன். பாப்பாங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. பாப்பாங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் ராகி கூழ், ரொம்ப பிடிக்கும். அதில் கொஞ்சம் கம்பு போட்டு சேர்த்திக்கிறனால கொஞ்சம் நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. தண்ணி கம்மியாக வச்சுட்டேன். ஊற்றுனமே கொஞ்ச நேரத்துலேயே கெட்டியாயிடுச்சு. அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணேன். ரொம்ப நேரம் கொதிக்க வச்சா தான் கொஞ்சம் அந்த ப இதெல்லாம் அந்த இது என்ன சொல்லுவோம் கச்சா இதெல்லாம் போகும். இல்லைனாக்கா வயிறு வலி எடுத்துக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஒரு சொம்பு எக்ஸ்ட்ராவே ஊற்றி நல்லா கொதிக்க வச்சேன். அவர் வெளியே டியூட்டி பார்க்குறாரு, எங்கே வயிறு கீறு கராப் ஆயிடுச்சுனாக்கா அப்புறம் ப்ரா ப்ராப்ளம் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டு நல்லா கொதிக்க வச்சேன். கொஞ்ச நேரத்துலேயே வந்து நல்லா கெட்டியாயிரும். ப காலையில் வேலை அப்படியே எல்லாம் ப பசங்களெல்லாம் வச்சு அனுப்பிட்டு பிரக்யா கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கிளறிட்டு இருந்தேன். சரி அவங்க அப்பா டியூட்டி போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள் நல்லாவே கொதிஞ்சிருச்சு. இப்போ ஓரளவு கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு, அந்த பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணலாம், கொஞ்சம் நேரம் ஆறட்டும் விட்டுறலாம். அதுக்கப்புறமா வந்து அவங்க அப்பாவுக்கு ஊற்றி கொடுக்கலாம். அப்புறம் வந்து தயிர் தான் கொஞ்சம் இருந்துச்சு, தயிர் எடுத்து வந்து அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதில் கொஞ்சம் உப்பு வெங்காயம் போட்டுக்கிட்டாக்கா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாலாம் போட்டு கொடுத்தோம்னா. நம்ம ஊருக்கு போனாக்கா எங்கள் வீட்டுக்காரர் இந்த கம்மங்கூழ் அவ்வளோ விரும்பி குடிப்பார். ரோட்லேயெல்லாம் இருக்கும்ல, உடம்புக்கு நல்லதில்ல, குளிர்ச்சி, அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இவருக்கு இவர் தட்டி தான் எனக்கு களியே கிளற கற்றுக்கிட்டேன். எங்கள் அம்மா வீட்டில் ஒரு நாள் நான் களி கிளறினதே இல்லை. இவர் களி வேணும் களி வேணும்னு சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணங்காட்டிக்கு களி எப்படி பண்ணுறதுனே தெரியாத இருந்தேன்னா களி கிளற கற்றுக்கிட்டேன். அப்புறம் அவருக்கு ஊற்றி கொடுத்தேன், அவர் சாப்பிட்டு இருந்தார். அப்புறம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் ஊறுகாய் கொடுத்தேன்.
எப்பயுமே ஒரு வெங்காயம் கொடுத்துருவேன். ஸோ அதில் கொஞ்சமாக தான் போட்டேன், வேணுனாக்கா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன்.
தண்ணி வேணுமா?
நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார், தயிரோடு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் வீட்டுக்கு போட்டு கொடுத்துட்டு அவர் சாப்பிட்டாரு. அப்புறம் எனக்கும் கொஞ்சம் பாப்பாவை ஸ்கூலுக்கு வச்சு அனுப்பிட்டு வந்து நானும் கொஞ்சம் குடித்தேன். ஏன்னா வந்து காலைல கொஞ்சம் குடித்தா இது பசி நம்மளுக்கு கேட்கவே கேட்காது. இருந்தாலும் சரி குடிச்சு பார்க்கலாமேன்னு குடித்தேன். எனக்கும் பிடிக்கும், குடிச்சிருவேன். ஆனால் சில சமயம் வந்து அது சப்புன்னு இருக்குமா, குடிக்கிறதுக்கே பிடிக்காது. அதனால் சரி குடிச்சிட்டு வேலையை பார்க்கலாம். பாத்திரம் தான் கொஞ்சம் இருந்துச்சு, எல்லாம் எடுத்து போட்டு கழுவிட்டு இருந்தேன். ஈவினிங் ஆகிட்டாலே மத்தியானம் எல்லாம் பசங்களாம் ஸ்கூலுக்கு வச்சு அனுப்பிட்டு நம்ம வீட்டு வேலைங்க செய்யறது நம்ம கரெக்டாக இருக்கும். எதுவுமோ நம்ம என்னமோ ஒரு ரோபோ மாதிரி ஆகிப்போச்சுப்பா நம்ம வாழ்க்கை. இது அதாவது வடிவேல் சொன்ன மாதிரி நம்ம வாழ்க்கை எதை நோக்கி இப்போ பயணம் கொண்டு பயணம் பண்ணி போயிட்டுருக்குன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி என் வாழ்க்கை எதை நோக்கி போ பயணம் பண்ணி போகுதுன்னே எனக்கு தெரியல சத்தியமாக. காலைல எந்திரிக்கிற, துவைக்கிற, பாத்திரம் கழுவுற, கூட்டுற, விளக்குற, இதே தான் என் பொழப்பாக இருக்குது. என்னோடய பீரோ இந்த துணிங்க தான் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். துணிங்க வந்து கொஞ்சம் கசகசன்னு ஆகிப்போச்சு. அதுவும் இல்லாமல் ட்ரெஸ்ஸு சுடிதாருங்கெல்லாம் பத்தாத ட்ரெஸ்ஸுங்களாம் இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து சைடில் மடித்து வச்சிட்டோம்னாக்கா து து எவனா து பேப்பர் துணிக்காரனோ இல்லை சாரி இந்த ப பாத்திரக்காரனோ எவனா வந்தாக்கா துணி போட்டு எதாவது வாங்கலான்னு தோணுச்சு. அப்புறம் அவங்க அப்பாவோட பழைய ஃபோட்டோஸ் எல்லாம் கிடச்சிது, அதெல்லாம் எடுத்து பார்த்து செக் பண்ணிகிட்டு இருந்தேன். ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் நான் பத்தாத துணியெல்லாம், இதெல்லாம் புது துணி தாங்க, ஆனால் பத்தலை. சரி அதை பார்த்துட்டு இருந்தேன், பிரிச்சுக்கணும் போட முடியுமான்னு சொல்லி. நிறையா துணிங்க வந்து அப்படியே புது புது துணிகளாக இருக்குது. நான் வெயிட் என்னன்னே தெரியல, வெயிட் ஏறிக்கிட்டே இருக்கேன். தைராய்டு செக் பண்ண சொன்னீங்க, ஆனால் நான் தைராய்டு செக் பண்ணி பார்த்தேன், எனக்கு வெயிட்டு வந்து க இந்த தைராய்டெல்லாம் எனக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் என்னோடய வெயிட் மட்டும் ஏறிக்கிட்டே தான் இருக்குது, குறைய மாட்டேங்குது. இவ்வளோ வேலைகள் செஞ்சு எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, ஆனால் குறைஞ்ச பாடில்ல. இதெல்லாம் நான் தைச்ச ப்ளவுஸ் தான். எனக்கு வந்து வீடு துணியெல்லாம் மடித்து வைக்க மடித்து வைக்க எனக்கு அவ்வளோ சோம்பேறித்தனம் ஆகிப்போச்சு. ஏன்டா செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எல்லாத்தையும் துணியெல்லாம் கரெக்டாக அதை அதை எடுத்து வச்சுட்டு துணிங்கெல்லாம் பார்த்து அதெல்லாம் செட் பண்ணி அதை இதெல்லாம் எடுத்து பீரோக்குள்ளே எடுத்து செட் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. நிஜமாலுமே உங்களுக்கு வந்து நீங்கள் பீரோ எத்தனை நாளைக்கு ஒருக்கா சுத்தம் பண்ணுவீங்க? நான் ரொம்ப நாளாச்சுங்க பீரோ வந்து க்ளீன் பண்ணி துணிங்கெல்லாம் மடித்து வைக்கிறதே இல்லை. எல்லாம் அப்படியே ப பசங்க எடுப்பாங்க, அப்போ களைச்சி வச்சுருவாங்க. அவங்க அப்பா எடுப்பார், களைச்சி வச்சுருவார். ஸோ நான் நான் பார்த்து அதை க்ளீன் பண்ணால் தான் உண்டு, இல்லைனாக்கா இல்லை. ஸோ எல்லாத்தையும் மடித்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன்.
வெளியே ஒரே சவுண்டாக இருக்கு, அதான் வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். ஐயப்பன் நச்சு உன்னோட கமெண்ட்ஸ் படித்தேன். நீ வந்து தனியாக இருக்காடா, யாருமே வந்து உனக்கு அங்கே இல்லை, அதனால் உன் மைண்ட் வந்து பயங்கரமாக என்னென்னத்தை யோசிக்க தோணுது. பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது, எல்லாத்து வீட்லேயும் பிரச்சனை இருக்குது, இல்லாமல இல்லை. நம்ம வந்து தாழ்ந்து போய்தான் ஆகணும். உனக்கான நாள் வர வரைக்கும் நீ வெயிட் பண்ணித்தான் ஆகணும். நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, பொண்ணாக பிறந்துட்டோம், அம்மா வீட்டில் இருந்த வரைக்கும் நம்ம வாழ்க்கை வேறு. கல்யாணம் பண்ணி வந்துட்டோம்னாக்கா அந்த வீட்டில் வந்து வீட்டுக்காரர் சொல்கிற பேச்சை தான் கேட்டாகணும், மாமியார் மாமனார் சொல்கிற பேச்சை தான் கேட்டாகணும், நாத்தனார் நாத்தனார் வீட்டுக்காரர் வருவாங்க, அவங்க பேச்சையும் கேட்டாகணும், கொழுந்தனார் இருந்தாலும் கொழுந்தனார் பேச்சை கேட்டுதான் ஆகணும். ஸோ நம்ம அடுத்தவங்க வீட்டுக்கு வந்துட்டோம், வாழ வந்துட்டோம், நம்ம சுயமரியாதை வந்து அந்த வீட்டில் கிடைக்கவே கிடைக்காது. சாப்பிட்ற விஷயத்தை முதல்ல கொண்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் கேட்டாகணும். ஸோ இப்போ வந்து உங்கள் வீட்டுக்காரர் வருமானம் வருது, சம்பாதிக்கிறாரு. ஸோ அந்த பணம் வர வர வரைக்கும் அவங்க அப்படி தான் பேசுவாங்க. நீ அந்த இடத்துல வந்து ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு உன்னோட ஹஸ்பண்டோட சேர்ந்து நீ குவைத்தில் போய் துபாயில் போய் இருக்க. ஸோ அவரோட பேமெண்ட் எல்லாம் உனக்கு தான் கொடுப்பாரு அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். நீ வாங்கிக்க கூடாதுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அவங்க ஃபேமிலிக்குள்ளே எல்லாத்தையும் எல்லா குடும்பத்துலேயும் இந்த பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. ஸோ தேவையில்லாத பிரச்சனைகள் பண்ணுவாங்க. நீ வந்து தனியாக இருக்கிறனால அது உனக்கு மைண்ட் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற. நீ வந்து தனியாக இருக்கனா வீடியோ பண்ணலன்னா இந்த பிள்ளைங்க மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க. தனியாக இருக்கிறனால உன் மைண்ட் வந்து பயங்கரமாக யோசிக்க தோணும். எல்லாத்தையும் விட்டுடு, எல்லாத்தையும் கடந்து வர ஒரு நாள் இருக்கும். நம்ம இந்த டைமில் வந்து எவ்வளோ தூரம் நீ பொறுமையாக கேட்கணுமோ கேட்டு தான் ஆகணும். உனக்கு கல்யாணமாகி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இருக்கலாம், எனக்கு தெரியல உனக்கு எத்தனை வருஷம் வச்சுட்டு. தர்வாஜா பந்து கட்டணுமே அப்படியே ஆறு நம்ம பேச்சு அவங்க சொல்கிற பேச்சு நம்ம கேட்டு தான் ஆகணும். ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் தான் இருக்கும் உன்னோட கல்யாண வாழ்க்கை. நிறைய பேர் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கூட கஷ்டப்பட்டிருக்கேன். நான் கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் கஷ்டப்பட்டேன் என் வீட்டுக்காரோட. ஸோ அவருக்கு அவரோட நிலைமையை புரிய வச்சு நான் கூட்டிகிட்டு வரேன். என் என்னோட ஃபேமிலிஸ் எல்லாருமே வேண்டான்னு தான் சொன்னார். என்னோடய ஃபேமிலி ரிலேட் எங்கள் வீட்டில் என்ன எங்கள் வீட்டுக்காரர் வேணவே வேணான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவரை விட்டு வந்துட்டு குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்துட்டு நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். ஆனால் என் வீட்டுக்காரர் ரொம்ப அப்பாவியாக இருந்தார். அதனால தான் அவரை விட்டுட்டு போகிறக்கு எனக்கு இஷ்டமே இல்லை. நீங்கள் பார்க்குறீங்க, எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடையாது. நீங்கள் வீடியோவில் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. எனக்கு உடம்பு சரியில்லை, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் தனியாக இருந்துட்டு. இது வரைக்கும் நான் தமிழ்நாட்டுக்கு போகல. போகிற போ எங்கள் ஊரை போய் காமிக்கிறேன், எங்கள் வீட்டை காமிக்கிறேன், எங்கள் அப்பா அம்மா வீட்டை காமிக்கிறேன், என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸை காமிக்கிறேன். அப்போ உங்களுக்கு புரியும், நீங்களே கேட்பீங்க, ஏம்மா இப்படி இருந்தால் நீ எப்படிம்மா அங்கே போய் தனியாக போய் கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேட்க தோணும். ஸோ அந்த மாதிரி இருந்து நான் வந்துட்டு இங்கே வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுங்களா? சாப்பிட்ற சாப்பாடு முத கொண்டு நான் பேச்சு வாங்கியிருக்கேன். உடம்பு சரியில்லைன்னா நான் பார்த்துக்கிறதுக்கு ஆள் கிடையாது. மெயின் எனக்கு ஒருத்தர் ஒரு சுடுதண்ணி வச்சு கொடுக்கணுனாலே ஒன்றும் என் வீட்டுக்காரர் வச்சு கொடுக்கணும், இல்லைனாக்கா என் என் பசங்க எனக்கு செஞ்சு கொடுக்கணும். நீங்கள் அன்றைக்கி ஒரு தடவை நீங்கள் என் வீட்டுக்காரர் தமிழ்நாட்டுக்கு வர சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிருந்தார். அன்றைக்கி நான் எவ்வளோ உடம்பு சரியில்லாம முடியாமல் கிடந்திருந்தேன். ட்ரிப்ஸ் ஏற்ற கூட ஆள் இல்லாமல் நானே போய் வாங்கிட்டு வந்து ஏற்றிட்டு காலையில் போனவன் திரும்ப ச மத்தியானத்துக்கு மேலே நாலு மணிக்கு வீடு வந்து சேர்ந்தேன். அப்போ எவ்வளோ வலியோட வேதனையோட நான் வந்து சேர்ந்திருப்பேன். என்னை பார்க்கல, என்னோடய ஹஸ்பண்ட் விட்டுட்டு தான் போயிட்டார். ஸோ எல்லா ஆம்பளைங்களும் பொண்டாட்டி மேலே பாசம் இருக்க தான் செய்யும், இல்லாமல் எல்லாம் இல்லை. அவங்க சூழ்நிலைகள் அந்த மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. ஃபே ஃபேமிலி சொந்தக்காரங்களை விட்டு கொடுக்க முடியாது. அவங்க கூட பிறந்தவங்களையும் சரி, அவங்க ஹஸ்பண்ட் அம்மா அப்பாவையும் சரி, அவர்னால விட்டு கொடுக்க முடியாது. என்னோட வீட்டுக்காரையே நான் சொல்கிறேன், உன் வீட்டுக்காரர் அப்படித்தான். அவங்க அப்பா அம்மா அவங்க தங்கச்சியோ கூட பிறந்தவங்களோ யாரையும் அவங்களால விட்டு கொடுக்க முடியாது. ஆனால் ஒரு நாள் வரும், இது என்ன சொல்லுவாங்க, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல ஒரு பழமொழி. ஸோ அந்த நாள் வரும் கண்டிப்பாக. அவங்களோட உண்மையான சுயரூபம் கண்டிப்பாக அவங்களுக்கு புரியும், தெரியும். அந்த ஒரு நாள் கண்டிப்பாக நீ எதிர்பார்த்து காத்துரு, அன்னைக்கு விட்டுறாத. அந்த மாதிரி ஒரு நாள் வந்துருச்சுனாக்கா உன் நீ தான் அந்த உங்க வீட்டுக்காருக்கு உலகமாக இருப்ப. நிஜமாலுமே இத்தனை வருஷமாக நான் சொல்கிறேன், என் வீட்டுக்காரர் என்ன துள்ளி கூட மதிச்சது கிடையாது. ஸோ இப்போ என்னை விட்டுட்டு வேறு யார் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டார். என்னை பற்றி யாராவது என்ன சொன்னாலும் போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். ஸோ அந்த மைண்டுக்கு வந்துட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு கொண் அவர் வர்றதுக்கு நான் வந்து அவர் ஒன்றும் சொல்லி திருத்தவே கிடையாது. அவராக ஒவ்வொரு விஷயங்களும் பார்க்க பார்க்க ஒவ்வொரு விஷயங்கள் ப தெரிய தெரியதான் அவருக்கே புரியுது. நம்ம கஷ்டப்படும் போது வந்து நமக்கு பத்து ரூபா கொடுத்து யாரும் உதவி பண்ண மாட்டாங்க. நீ ஏன் இதெல்லாம் பண்ணுற, ஏன் இதெல்லாம் செய்கிறன்னு தான் கேள்வி கேட்பாங்களே தவிர, சரி செய்ப்பா, நாங்கள் இருக்கோம், நாங்கள் பார்த்துக்குறோம், உனக்கு நாங்களும் உதவியாக இருப்போம்னு சொல்லி ஒரு வார்த்தை யாருமே சொல்ல மாட்டாங்க. இவன் இதை செஞ்சான் அதனால தான் இவன் பொழப்பு இப்படி இருக்குது, இவன் வீடு கட்டினா அதனால தான் அவன் அப்படி இருக்கிறான், அவன் நகை நட்டு வாங்கினா அதனால தான் அப்படி இருக்கிறான், அவன் பிள்ளைங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தான் அதனால அப்படி இருக்கிறான், இப்படி தான் சொல்லுவாங்களே தவிர, சரி வீடு கட்டுப்பா, உனக்கு காசு பத்தலையா, பரவாயில்ல பார்த்துக்கலாம், ஏதோ ஒன்று நீ இல்லைன்னா ரெண்டு மாதம் கழிச்சு கூட நீ பொறுமையாக கட்டி கட்டு, நாங்கள் இருக்கோம் கூட இருக்கோம் அப்படிங்கிற சொல்கிற சொந்தக்காரங்க யாருமே இருக்க மாட்டாங்க. உண்மையில் இது என் வீட்டுக்காரர் இப்போ தான் அனுபவிச்சார். ஸோ காசு இருக்கிற வரைக்கும் யாருக்காக இருந்தாலும் சரி, காசு இருக்கிற வரைக்கும் அந்த இடத்துல நம்மளுக்கு மதிப்பு இருக்கும், மரியாதை இருக்கும். காசு இல்லாத ஒரு நாள் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நம்மளுக்கு மரி மதிப்பு இருக்காது, மரியாதை இருக்காது. சரி, நீங்கள் எல்லாம் என்ன கேட்குறீங்க, ஏமா சிம்பிளாக இருக்க சிம்பிளாக இருக்கேன்னு சொல்லிட்டு. என்கிட்ட நகைங்கள்லாம் இல்லாமல் இல்லை இல்லை எல்லாமே இருக்குது. கடவுள் எனக்கு வந்து எதுவுமே கம்மியாக கொடுக்கல, பிள்ளைங்களும் நிறையா கொடுத்துருக்கிறாரு, சொத்தையும் நிறையா தான் கொடுத்துருக்கிறாரு. ஸோ எங்கள் அம்மா அப்பா வீட்டில் நான் இப்படி தான் இருந்தேன். எனக்கு ஒன்றுமே கிடையாது, குடிசை வீட்டில் தான் இருந்தேன். எங்கள் வீட்டில் கரண்ட்டு கூட கிடையாது, கரண்ட் இல்லாமல் தான் வாழ்ந்தேன். எனக்கு பாத்ரூம் போகிறதுக்கு பாத்ரூம் இருக்காது. குளிக்க போனோம்னாக்கா பூரண அப்படியே தொடையில் ஏறும், குளிக்கிறதுக்கு அப்படியே பயந்துட்டு குளிச்சுட்டு வருவோம். வீட்டில் நைட்டு தூங்குவோம், வீட்டுக்குள்ளே பாம்பு வந்துடும். ஸோ அந்த மாதிரி இருந்தேன் எனக்கு. இப்போ நீங்கள் இந்த வீட்டை கூட பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, சிஸ்டர் உங்கள் வீடு என்ன சிஸ்டர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. சில பேர்லாம் சூப்பராக இருக்குது சிஸ்டர்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. எனக்கு மோசமான வீட்டிலலாம் நான் வாழ்ந்திருக்கேன். எனக்கு உங்களுக்கு இந்த வீடியோஸ் இப்படியே காமிக்கிறது எனக்கு நான் பெரிய சங்கட்டமாகவே இல்லை, உண்மையிலே சொல்கிறேன். எனக்கு அது நான் ஒரு க கஷ்டமாகவே நினைக்கல. இன்னைக்கு ஏன்னா நான் வளர்ந்த விதம் அப்படி. நான் நான் உங்களுக்கு என் வீட்டுக்காரர் என்ன வேலை பார்க்குறாருன்னு சொன்னாக்கா ஒரு டாக்ஸி டிரைவர்னு தான் சொல்லுவேன் நான். ஸோ நான் என் நான் என் என்னோடய வீட்டுக்கார் பணக்காரங்கிறத நான் காமிக்கவே மாட்டேன். எனக்கு வசதியெல்லாம் இருக்குது. நீங்கள் நீ போக போக நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. ஊருக்கெல்லாம் போனாக்கா கண்டிப்பாக நீங்கள் பார்த்தா எனக்கு தெரியும், என்னை பார்த்தா நீங்களே கேள்வி கேட்பீங்க, ஏம்மா இப்படியெல்லாம் வீட்டை வச்சுட்டு ஏம்மா அங்கே போய் கஷ்டப்படுறேன்ட்டு. என்னோடய குழந்தைங்களுக்காகத்தான் நான் இங்கே இருக்கேன். என் வீட்டுக்கார் இங்கே தான் பிறந்து வளர்ந்தாரு.
அதனால் அவர் வரமாட்டேங்கிறாரு. ஆனால் இருக்கிற சூழ்நிலைகள் எதுக்காக இருக்கேன்னாக்கா என் குழந்தைங்களுக்காக தான் இருக்கேன். அவங்க நல்லா படிக்கணுங்கிறதுக்காக தான் இருக்கேன். நம்ம வாழ்க்கையில் வந்து கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையை நம்ம ஜெயிச்சு எகுத்து வாழ முடியல. ஏன்னாக்கா நம்ம வீட்டில் பேர் நம்ம கல்யாணம் பண்ண நம்ம அம்மா அம்மா அப்பா அப்பா அம்மா அப்பா வீட்டில் வந்து பெரிய சப்போர்ட் கிடையாது. நாளைக்கு சொந்தங்கள் ஏதாவது பேசிடுவாங்களோ ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு பயத்திலேயே வந்து நம்ம என்ன சொன்னாலும் தாழ்ந்து போய்தான் ஆகணுங்கிற சூழ்நிலைக்காக இங்கே இருந்தோம். சாப்பிட்ற சாப்பாட்டு கூட பேச்சு வாங்கிட்டு இருந்தோம். ஏன்னா நம்ம அம்மா அப்பா வீட்டில் நம்ம சாப்பிட்ற மாதிரி எதுவுமே இல்லை. நம்ம அம்மா அப்பா அவங்கனால அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி நம்ம பொ பெத்த பொண்ணுங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்து வளர்த்துவாங்க. ஆனால் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வீட்டில் போகிறோம் பார்த்தீங்களா, இவெல்லாம் இதெல்லாம் தின்றுப்பாளா, இதெல்லாம் இவ தின்றுப்பாளா, இதெல்லாம் இவ சாப்பிட்ருப்பாளா, இவ வாழ்நாள இதெல்லாம் பார்த்துருப்பாளா அப்படிங்கிற ஒரு வார்த்தை கேட்டு கேட்டு அது எவ்வளோ நரக வாழ்க்கை தெரியுங்களா, வார்த்தைகள் தெரியுங்களா. அப்படியே என்னமோ நம்ம நம்ம வீட்டில் எதுவுமே கொடுக்காம நம்மளை வளர்த்திட்டு இவங்க வீட்டில் வந்து தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்ற மாதிரி நம்மளுக்கு பேச்சு இருக்கும் தெரியுங்களா. அதெல்லாம் கொடுமை. நான் என்னோடய ட்ரெஸ்ஸெல்லாம் நீங்கள் காமிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. என்னோடய ட்ரெஸ்ஸிங் அவ்வளோக்கு இருக்காது, ஜாஸ்தியெல்லாம் இருக்காது. எங்கள் அம்மா எங்கள் அம்மா வாங்கி கொடுத்த சாரீஸ் தான். நான் ஆசைப்பட்டு ஏதோ ஒன்று ரெண்டு வாங்கியிருப்பேன், அவ்வளோதான். என்னோட கல்யாண நாள்லேருந்து நான் வாங்குறது மேக்ஸிமம் நைட்டி வாங்குவேன், வெளியே போனாக்க ரெண்டு சுடிதார் வாங்குவேன். ஸோ சுடிதாரும் கூட ஜாஸ்தி வாங்கிக்க மாட்டேன், அடிக்கையெல்லாம் வச்சுக்க முடியாது. இப்போ க்ளீன் பண்ணது கூட நான் பழைய சுடிதார் அதை கொடுத்துட்டு ஏதாவது பாத்திரம் கீத்திரம் வாங்கி வைக்கலாமேன்ட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். நீ வந்தாக்கா எடுத்து கொடுத்தேன். ஏன்னா பீரோ நம்பி போச்சு. ஸோ அந்த துணிங்களை போட்டுட்டு எடுத்துடலாம். ப ப பத்த மாட்டேங்குது, டைட் ஆயிடுச்சு. நல்லா தான் இருக்குது, நல்லா டைட்டாக லூஸாக கரெக்டாக இருந்ததுன்னா ஃபிட்டாக இருந்ததுன்னா போட்டிருப்பேன். அது ரொம்ப டைட் ஆயிடுச்சு, இனி அது மேலே என்னால் போட முடியாது. ஸோ அதனால தான் நான் அதை வந்து எடுத்து வச்சிருக்கேன். சரி க பாத்திரங்கார போட்டுடலாம். அதனால மூணு சுடிதார் வாங்கினேன். சரி, இந்த மூணு சுடிதார் விற்று போகிற வரைக்கும் போடுவேன். ஊருக்கு போகணுங்கிறதுக்காக தான் வாங்கியிருக்கேன். விற்று போகிற வரைக்கும் போடுவேன். அப்புறம் அது அழுத்து போச்சா அப்புறம் திரும்ப ஒரு மூணு சுடிதார் ஆர்டர் பண்ணுவேன். ஸோ இப்படி தான் நான் வந்து எனக்கு அதில் இன்ட்ரெஸ்டே இல்லை. ட்ரெஸ்ஸில் போடுறதில்ல, நகை நட்டு நிறையா போடுறதுல இல்லை, இன்ட்ரெஸ்டே இல்லை. இப்படி இருக்கிறதே எனக்கு நல்லா இருக்குது, இதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்குது. வெளியே போகணுன்னாக்கா நீட்டாக நாலு பேர் பார்க்கணுங்கிறதுக்காக ஏதோ ஒரு சிம்பிளாக ஒரு செயின் போட்டு போவேன். ஏதாவது விசேஷங்கள் கோயிலுக்கான போகணும்னா அங்கே ஒரு ரெண்டு செயின் போட்டு போவேன், அவ்வளோதான். மற்றபடி என்ன போய் எனக்கு அது போல் தெரியல. ஸோ நீ வந்து கமெண்ட் பண்ணது எனக்கு ரொம்ப கவ கஷ்டமாக இருந்தது ஐயப்பன் அச்சு. நீ வந்து பெருசாக நினைக்கவே நினைக்காத. இன்னைக்கு நம்ம வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும். ஆனால் உனக்கான ஒரு நாள் வரும், காத்துட்டு இரு. இன்னைக்கு உன்னை பேசுறதெல்லாம் ஒவ்வொன்றா எண்ணிக்கிட்டே இரு. நான் அப்படித்தான் எண்ணிக்கிட்டே இருந்தேன், இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களே நம்மளுக்கு, இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களேன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ என்னோட நாள் வந்துச்சு, நான் திருப்பி பதிலடி கொடுத்துட்டேன். உண்மையிலேயே என் வீட்டில் வீ என்னை வீட்டுக்கே வரக்கூடாதுங்கிற அளவுக்கு நான் சொல்லிட்டேன். ஏன்னா காலம் பூரா வந்து நான் கஷ்டப்பட்டுட்டு இவ்வளோ நாள் நான் பேச்சு வாங்கிட்டேன். எதுக்கு எடுத்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிப்போ அட்ஜஸ்ட் பண்ணிப்போன்னு சொல்கிறாங்க. நம்ம அப்பா அம்மா நம்மளுக்கு என்ன ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது எதுக்குங்க கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க? வாழ்றதா கட்டி கொடுப்பாங்க. அவங்க வீட்டில் அவங்க பொண்ணுங்களை எப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி தான் அடுத்தவனும் நான் நான் அவங்க வீட்டுக்கு வந்து பொண்ணை கல்யாணம் பண்ணி வாழ்றதுக்கு தான் கட்டி கொடுப்பாங்க. அந்த வீட்டுக்கு கொத்தடிமையாக ஒன்றும் கட்டி கொடுக்கல. ஸோ எதை சொன்னாலும் கேட்டு போகணும், தாழ்ந்து போகணுங்கிறதுக்காக எதை வேணாலும் சொல்லுவாங்க, நம்ம கேட்டு போயிட்டு இருக்க முடியுமா? ஆ சொல்லுங்க பார்க்கலாம். அதனால ஸோ நீ வந்து இன்னைக்கு வந்து பொறுமையாக இரு. எவ்வளோ தூரம் பொறுமையாக இருக்கு பொறுமையாக இரு. உனக்கான நாள் வரும். உன் வீட்டுக்கார் மாறுவார், கண்டிப்பாக மாறுவார். நீ இன்னைக்கு நான் சொல்கிறேன் கேட்டுக்கோ. ஒரு நாள் அவர் மாறி அவரே உணர்வார். நீ அது வரைக்கும் பொறுமையாக பொறுத்துரு. நீ தனியாக இருக்க, அதனால உனக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆகுது. நீ வந்து தனியாக இருக்கறனால உனக்கு எதனமோ தோண தோணும். பேசாம பாட்டு போட்டுவிடு, கேளு. அவர் வீட்டு வந்தால் சிரித்து பேசு, சந்தோஷமா இரு. அவர்கிட்ட வந்து சண்டை கட்டாத, அவங்கள பற்றியே பேசாத. வீடுன்னு இருந்தாக்கா வச்சுக்குவேன், பூஜை அறையும் இருக்கும், சாமியை பூஜை அறையும் இருக்கும், அதே சமயம் படுக்கை அறையும் இருக்கும், கிச்சனு சமையல் அறையும் இருக்கும். ஸோ சாக்கடைன்னு ஒன்று இருக்கும், சாக்கடைன்னு இருக்கும். அந்த சாக்கடை சும்மா சும்மா திறந்து திறந்து மோந்து பா பார்த்துக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்குவேன், அதில் இருக்கிற நாத்தம் வெளி நம்மளுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒன்று கல்லை தூக்கி போட்டோம்னா அது நம்ம மேலே தான் தெரிக்கும். ஸோ பொம்பளைங்க வாழ்க்கை அப்படித்தான். நம்ம என்னதான் நம்ம வந்து நல்லா இருந்தால் நம்ம வேணான்னு ஒதுக்கி இருந்தாலும் அந்த சாக்கடை மாதிரி தான். நம்ம கல்லை தூக்கி போட்டால் நம்ம மேலே தான் தெரிக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீ வாயை மூடிட்டு போயிரு, இப்போதே பொறுமையாக போயிரு. அந்த சாக்கடையை திறந்து திறந்து பார்க்காத, அவங்க பிரச்சனை பண்ணுறாங்க அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ அவங்க அவங்கள பற்றியே பேசாத. அதை பேசுனீங்கன்னா நாத்தம் அடிக்கும், நம்மளுக்கு தான் அடிக்கும். அதுங்களுக்கு அந்த அதுங்க பேசாமல் அதுக்கு இடத்துல தான் இருக்கும். ஸோ உன் வீட்டில் நீ தான் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கணும். நீ சந்தோஷமாக இருக்கணும்னாக்கா நீ விட்டு தள்ளிடு. அவங்கள பற்றி நினைக்கவே நினைக்காத. அவங்கள பற்றி நினைக்காம விட்டு த வீட்டுக்கு என்ன உங்கள் வீட்டுக்காரர் காசு கொடுக்குறாரு கொடுத்துட்டு போறாரு, விடு விடு. எவ்வளோ தூரம் கொடுக்குறாரோ கொடுக்கட்டும். ஆனால் அவருக்கா ஒரு நாள் மைண்டில் செட் ஆகும். நம்மளுக்கு இருந்தால் அந்த பணம் இருந்தால் நம்மளுக்கு யூஸ் ஆகுமேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் யோசிப்பார். இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் யோசிப்பார். அதனால் வீட்டில் எந்த அளவுக்கு நீ அவர்கிட்ட சண்டை போடாமல் விடுறியோ விட்டுரு. நான் சொல்கிறது அதுதான், எனக்கு வேறு எதுவும் சொல்ல தெரியல. நான் என்னோடய வாழ்க்கையில் நிஜமாலுமே பட்ட பட்ட கஷ்டங்கள்லாம் பயங்கரமாக இருக்கும். என்ன சொன்னேன்னாக்கா நீங்களாம் தாங்க மாட்டீங்க, அந்த அளவுக்கெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கேன். ஸோ அதையெல்லாம் விட்டு தள்ளி விட்டு தள்ளிட்டு சந்தோஷமாக இருக்கிற வழியை பாரு கொஞ்ச நாள். அப்புறம் உன் பே வீட்டுக்காரர் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டார், சரியா? நான் சொல்கிறது உனக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு நீ தனியாக இருக்கில்ல, அதனால தான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. பையன் இருக்கிறான், பையனை பாரு, அவனுக்கு வேணுங்கிறத பண்ணு. வீட்டுக்காரர் உன்னை சாப்பிட்றதுலேருந்து எல்லாத்தையும் ட்ரெஸ்ஸுலேருந்து எதுவுமே கம்மி வைக்கிறீல்ல. ஸோ அதை இப்போ அந்த விஷயத்துலனால சந்தோஷமா இரு. முடிஞ்ச அளவுக்கு அவர்கிட்ட சண்டை போடாமல் இரு. அவங்களும் ஒன்றும் பண்ண முடியாது. பொண்டாட்டி பார்க்கறதா, அப்பா அம்மா பார்க்கறதா, இல்லை தங்கச்சி பார்க்கறதா, அக்கா காரிங்களை பார்க்கறதான்னு அவங்களுக்கே மைண்டு கொஞ்சம் இதாயிரும், பைத்தியமாயிரும். ஏன்னா வீட்டில் நம்ம நச்சு நச்சுன்னு பேசுவோம், வெளியே போனால் அவங்க ஃபோன் பண்ணி பேசுவாங்க. ஆம்பளைங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு பயங்கர டென்ஷனாக இருக்கும். அவங்கக்கிட்ட கோவத்தை காட்ட முடியாது. அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் அவங்க மேலே இருக்க தப்புன்னு உங்க அவங்களுக்கு தெரியும். ஆனால் இருந்தாலும் கோவத்தை காட்ட மாட்டாங்க, நம்மக்கிட்ட தான் காட்டுவாங்க.
ஸோ நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். கொஞ்ச நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போ. ஆனால் உனக்கான நாள் வரும்போது க பிடிச்சிக்கோ உங்களை, சரியா? என்னென்ன பேசணுமோ பேசிக்கோ, சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.